யுவன் அவர்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து திடீர்னு டீஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் ஒரு செய்தி வந்து பரவ ஆரம்பிச்சிது. அதுலேயும் குறிப்பாக அவருடைய ஐடி டீஆக்டிவேட் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கோட் படத்தோட விசில் போடு பாடல் நெகட்டிவான விமர்சனங்களை பெற்றதால் இன்ஸ்டா ஐடியை யுவன் டெலிட் செய்து விட்டாரா என ரசிகர்கள் விவாதம் அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாச்சு. ஸோ நெகட்டிவான ரிவ்யூ அப்படிங்கிறது வழக்கமாக நடக்கிற விஷயந்தான். இதுக்காக ஐடியை டிலீட் பண்ணுற அளவுக்கு போவாரா யுவன் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம். இருந்தாலும் சில சம்பவங்கள் சமீப காலங்களில் அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு வேளை டெலீட் பண்ணிட்டாரோ அப்படின்னு எல்லாரும் சந்தேகப்பட்டாங்க. இருந்தாலும் அவர் வந்து இப்போ ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து டெக்னிக்கல் இஷ்யூ காரணமாக தான் முடக்கப்பட்டிருக்கு. அதை வந்து என்னுடைய குழு விரைவில் மீட்பார்கள். ஸோ யாரும் பதட்டப்பட வேண்டாம், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. விசில் போடு பாடலோட நெகட்டிவான விமர்சனங்களுக்காக அவர் வந்து இன்ஸ்டாகிராம் ஐடியை டிலீட் பண்ணலை அப்படிங்கிறது தான் இப்போது அவர் சொல்கிற விஷயமா இருக்குது.